நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். மத்தேயு 5:44. அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு சொல்லுகின்றேன் என்ற வாக்கியத்தை ஜான் பிளேஸின் அம்மா 1000 முறை சொல்லிவிட்டார்கள். தவறான நண்பர்களின் சாகவாசத்தை அவ்வாறு சொல்லுவது அவர்கள் வழக்கம். அந்த மந்தையை பின்பற்ற வேண்டாம் என்று அவர் ஜான் பிளேஸுக்கு போதிக்க முயற்சித்தார். ஜான் பிளேஸோ இன்னும் சிறுவன் இல்லை என்று சொன்னார். ஆனால் மந்தையின் மனநிலை இன்னும் உயிருடன் இருக்கின்றது. உங்களை சுற்றிலும் நேர்மையான நபர்களையே தேர்ந்தெடுங்கள் என்பதே தற்போது பரவலாய் சொல்லப்படும் ஆலோசனை. ஆனால் அதை கேட்கும்போது இது கிறிஸ்துவின் வழியா என்று நமக்கு எண்ண தோன்றுகின்றது. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இயேசு பலமுறை சொல்லுகின்றார். இந்த உலகம் நமக்கு தொடர்ந்து என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்பது அவருக்கு தெரியும். ஆனால் நாம் வித்தியாசமானவர்களாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதனால் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். புதிய ஏற்பாட்டின் பிற்பகுதியில் பவுல் அப்போஸ்தலர் நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் தேவன் நம்மை நேசித்தார் என்று அதற்கான நியாயமான காரணத்தை முன்வைக்கின்றார். நான் செய்வது போல் செய்யாமல் நான் சொல்லுவதை செய்யுங்கள் என்று சொல்லுகின்றவர்களை போலல்லாமல் இயேசு செய்வதையே சொன்னார். அவர் நம்மை நேசித்து தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நல்லவர்களை மட்டும் தன்னிடம் அனுமதித்திருந்தால் என்னவாயிருக்கும்? நாம் எங்கே இருந்திருப்போம்? தகுதி பார்த்து தெரிந்து கொள்ளாத அவருடைய அன்பிற்காய் தேவனுக்கு நன்றி. தேவன் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார். அதே போல நாமும் செய்ய அவர் நம்மை பலப்படுத்துவார். ஜெபம். தகப்பனே, என்னை நேசிக்கின்றவர்களால் மட்டும் நான் சூழப்பட்டிருப்பது சிறந்ததாய் தெரியவில்லை. உமக்கு பிரியமான ஜீவியம் அதுவல்ல. என்னுடைய சத்துருக்களையும் நேசிக்க எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.